உலக சேவை தினம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு 324-எம் அரிமா மாவட்டம் 7-வது மண்டல அரிமா சார்பில் ஊட்டச்சத்து உணவுகள், வலி நிவாரண கருவி வழங்கப்பட்டது. உலக சேவை தினத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் உள்ள அரசு குழந்தைகள் புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பன்னாட்டு அரிமா சங்கம் 324-எம் அரிமா மாவட்டம் 7-வது மண்டல அரிமா சார்பில் சத்தான உணவு வகைகள், பழங்கள், வலி நிவாரண கருவி, புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 7-வது மண்டல அரிமா தலைவர் லயன் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக 324-எம் அரிமா மாவட்ட ஆளுநர் லயன் வரதராஜன், முதல் நிலை மாவட்ட துணை ஆளுநர் லயன் போஸ், இரண்டாம் நிலை மாவட்ட துணை ஆளுநர் லயன் ராஜேஷ் ஜோஷி, உலக சேவை தின மாவட்ட தலைவர் லயன் பத்ரிநாத், உலகளாவிய சேவை குழு லயன் ஸ்டீபன், மாவட்ட செயலாளர் லயன் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட பொருளாளர் லயன் சேகர், செயல் திட்ட மாவட்ட தலைவர் ஏ.என். பாலசுப்ரமணியம், புற்றுநோய் குழந்தைகளுக்கான சேவை திட்ட மாவட்ட தலைவர் லயன் ஆர். கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வலி நிவாரண கருவி, ஊட்டச்சத்து உணவுகள், தின்பண்டங்கள், புரோட்டீன் பவுடர், பழங்கள், மதிய உணவு, மூக்கடலை, கை கழுவும் திரவம் மற்றும் புத்தாடைகள் ஆகியவற்றை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் ரெமா சந்திரசேகரன் அவர்களிடம் அரிமா மாவட்ட ஆளுநர் லயன் வரதராஜன் வழங்கினார். மேலும் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வரும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் அடங்கிய தொகுப்பை மாவட்ட ஆளுநர் லயன் வரதராஜன் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். அனைத்து சங்க தலைவர்களுக்கும் புற்றுநோய் விழிப்புணர்வு புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் 1-வது வட்டார தலைவர் லயன் உதயகுமார், 2-வது வட்டார தலைவர் லயன் ராஜ்குமார், 3-வது வட்டார தலைவர் லயன் ஜெயசெல்வராஜன் மற்றும் 7-வது மண்டலத்தில் உள்ள அனைத்து அரிமா சங்கங்களின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
Honorable Director of Nexus, my beloved District Governors, wonderful RCCs and volunteers of our 324M. இன்னைக்கு நம்மளோட 100th day celebration. இந்த 100th டே செலிப்ரேஷன்றது வந்து சர்வீஸ் ஆக்டிவிட்டிக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 10 ரீஜன்ல இருந்தும் 10 இடத்துல வெவ்வேறு சர்வீஸ்கள் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் சமுதாயத்துக்கு இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச
இந்த சமயத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியல. இதோட நின்றுடக்கூடாது. எவ்ரி மந்த் இதோட நல்லா பண்ணணும்னு ஆசை. என்னோட ரீஜன் சேர்மன் எதுவாக இருந்தாலும் rightly come forward and support this particular project. Our zone chairman Rajkumar, அதை விட இந்த ஒரு வாரம் என்னை விட்டு வைக்கல. அவ்வளோ தூரத்துக்கு கால்ஸ் மேலே call. So finally we have seen some effort and then we want.
To one and all here, special pranams to all of you on World Service Day. ஒருத்தர் பண்றதுக்கும் எல்லாருமே சேர்ந்து பண்றதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. You can only donate a little bit each of you, but together you have made such a big donation, not only to the children, you have thought of the parents and
324M region 7 மண்டலம் 7, zone 1, zone 2, zone 3 சார்பாக இன்னைக்கு குழந்தைங்களுக்கு, சைல்டு ஹாஸ்பிட்டல் குழந்தைங்களுக்கு சத்துள்ள பொருள்கள் கொடுத்துருக்கோம். அந்த சத்துள்ள பொருள், ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருக்கோம் நாங்கள். அது டோட்டல் ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லேக் ருபீஸ் கொடுத்துருக்கோம் சார் உங்களுக்கு. அது எல்லாருக்கும் சிறப்பாக பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அந்த இது 100th டே இன்றைக்கி எங்களுடைய இது வேர்ல்டு சர்வீஸ் டே சார் எங்களுக்கு.
காலை வணக்கங்கள். இது ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் 8ஆம் தேதி வேர்ல்ட் சர்வீஸ் டே என்று கொண்டாடப்படுகிறது லயன்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல. இந்த வருடம் கேன்சர் கேருக்காக, அது பீடியாட்ரிக் கேன்சர் கேருக்காக இந்த மண்டலம் 7 அவங்களை சேர்ந்த 16 கிளப்பும் இணைந்து இந்த ஒரு பெரிய சர்வீஸ் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கீமோ போட்டு உட்பட பல சாமான்களை இன்றைய டைரக்டரோட ஹேண்ட் ஓவர் கொடுத்துள்ளோம். இந்த சர்வீஸை வந்து இன்வால்வ் பண்ணி பண்ண 16 கிளப்புகளுக்கும் மண்டலம் சார்பாகவும் டிசி பீடியாட்ரிக் கேன்சர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை மீண்டும் மீண்டும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது லயன் இன்டர்நேஷனல் கிளப்ஸ் இன்று வந்து 100வது நாள் வந்து வேர்ல்ட் சர்வீஸ் டே. இதில் வந்து நான் பல சேவைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சைல்ட்ஹுட் கேன்சர் நம்ம ஐசிஹெச் எக்மோர் ஹாஸ்பிட்டலில் வந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சத்தான உணவுகள், protein powders, protein biscuits and அந்த கீமோ போர்ட் எல்லாமே கொடுத்துருக்கிறோம். அவர்கள் விரைவில் குணமாகுவதற்கு ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்க தொடர்ந்து எப்போதுமே வந்து ஒவ்வொரு வருடமும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா. இது வேர்ல்ட் சர்வீஸ் டேக்கு இந்த வருஷம் வந்து எங்க கவர்னர் சொல்றதுனால ரொம்ப ரொம்ப மெகாவா செய்யணும்னு சொல்லிட்டு மண்டலம் 7 வட்டாரம் 3 வட்டாரங்களும் இணைந்து இதை வந்து மிக மிக பிரம்மாண்டமாக 1,00,000 ரூபாய்க்கு புரோட்டீன் பிஸ்கெட் பவுடர் கீமா போட் 3 அது மாதிரி செஞ்சிருக்கோம். இதுல வந்து ஸ்பெஷலா வந்து என்னுடைய டாக்டர் அவங்களுடைய குழந்தை பர்த்டேக்காக 20,000க்கு ஒரு கீமோ போட்டு உட்பட எல்லாமே வந்து கொடுத்து ஸ்பான்சர் பண்ணிருக்கோம் நாங்க. இது வந்து ரொம்ப பெருமையா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க ரொம்பவும் நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களோட இணைந்து எல்லா கிளப்புமே எங்களோட இணைந்து 18 கிளப்பும் நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து இந்த ப்ராஜெக்டை செஞ்சிருக்கிறோம். மேலும் மேலும் நாங்க நிச்சயமா எங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்போம்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த உலக சேவை நாளன்று அரிமா மாவட்டம் 324M சார்பாக இன்றைக்கு கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சத்துணவு, பவுடர் மற்றும் பல உதவிகளை பலம் வழங்கியுள்ளோம். எங்களுக்கு வாய்ப்பளித்த மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கும் எங்களுடைய வட்டார தலைவர் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி இந்த சேவை இன்றோடும் நின்று விடாமல் தொடர்ந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி விடைபெறும். நன்றி, வணக்கம்.